ஹாய் மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். பாத்தீங்கன்னா இவர் வந்து முரசு முருகன், நம்ம சேனல்ல நிறைய பார்த்திருப்பீங்க. இவர் ஃபுல்லா சொல்ல இவர் வந்து திருவள்ளூர் முரசுன்னு ஒரு பத்திரிகை வச்சிருந்தாருங்க. அப்படியே ஒரு சேனலும் வச்சிருந்தாரு. அந்த யூடியூப் சேனல் பாத்தீங்கன்னா இப்ப வந்து பத்தாயிரம் சப்ஸ்கிரைபரை நிறைவு பண்ணிச்சு. அதுக்காக எல்லாரும் அவருக்கு வாழ்த்துக்களை தெரிவிச்சலாம். ஒரு கேக் எடுத்துட்டு வந்திருக்காரு வெட்டுறதுக்கு. ஆஹ் கேக்கும் வெட்டி ஆஹ் அவருக்கு சப்போர்ட் பண்ணலாம். நீங்களும் சப்போர்ட் பண்ணுங்க.
ஆக்சுவலா திருவள்ளூர் முரசு சேனலுடைய எம்டி இவர் தான். ஒரு பத்து வருஷமா இந்த சேனல் சப்ஸ்கிரைப் வராம இருக்குன்னு வருத்தப்படும் போது நம்ம ஜில்லு பாட்டி அம்மா வந்து சரி நான் மறைந்தாலும் உனக்கு நான் வந்து அதை வாழ்த்தி வர வைக்கிறேன்னு சொல்லிட்டு அண்மையில் அவர் ஒரு வீடியோ போட்டோன்னு இந்த பத்தாயிரம் டச் ஆயிடுச்சு. அதனால அவங்களுடைய ஆசீர்வாதம் இவருக்கு முழுமையா இருக்கு. அவங்களுக்கும் இந்த நேரத்துல வேண்டிக்கிறேன் அவங்களையும். அதே மாதிரி இன்னொன்னு என்ன, இவரு பத்திரிக்கை வச்சிருக்காரு, அப்புறம் சேனல் வச்சிருக்காரு, உறவு வச்சிருக்காரு, நிறைய நட்பு உறவுகள்லாம் வச்சிருக்காரு. இவருடைய முழு உழைப்புனால இந்த சேனல் இந்த அளவுக்கு உருவாயிருக்கிறாரு. இங்க சேனல்ல வந்த அப்புறம் பணமட்டைக்கு வந்தபோது முகம் அறிமுகமான அப்புறம் எல்லா ஸ்டேஷன்லையும் கூப்பிட்டு வச்சு இவரை பேசுறாங்க. எல்லா ஸ்டேஷன் கூப்பிடுறாங்கல்ல, இப்போ Railway station, police station, எல்லா ஸ்டேஷன் பேசுறாங்க.
Railway station.
உண்மையிலேயே எப்பயுமே வெகுளித்தனமாக பேசிக்கிட்டு ஜாலியா பண்ணுவாரு. இப்போ இவருடைய சேனல் ஏன் பார்க்கணும்னா நடுநிலையா அரசியல் சம்பந்தப்பட்ட எல்லாமே போட்டுட்டு இருக்காரு. ஒரு கட்சியை சார்ந்தோ அல்லது ஒருவர் சார்ந்தோ பண்ணல. அதனால நீங்க பாருங்க, நடுநிலையான பல விஷயங்கள் பார்க்கணும்னா திருவள்ளூர் முரசு சேனலை தொடர்ந்து பாருங்க. உங்க ஆதரவை எதிர்பார்க்கிறாரு.
திருவள்ளூர் முரசு நேயர்கள் அனைவருக்கும் அன்பார்ந்த வணக்கங்க. இப்ப நம்ம பணமட்டை குழுவோடு சேர்ந்து திருவள்ளூர் முரசு சேனல் பாத்தீங்கன்னா ஒரு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணிருக்கிறதுக்காக ஒரு அருமையா இந்த நேரத்துல ஒரு கேக் ஒண்ணு ஆர்டர் பண்ணி இவர் வந்து இப்போ வெட்ட போறாங்க. உங்க மக்கள் உங்களோட அன்பையும் ஆதரவையும் அள்ளி அள்ளி தாங்க. ஆமா, ஒரு அண்ணன் கோதண்டா சார் சொன்ன மாதிரி நடுநிலையான பத்திரிகை செய்திகள், சினிமா செய்திகள் மற்றும் இது போல நகைச்சுவையான ஒரு சில வீடியோக்கள், அப்புறம் என்னையும் அடிக்கடி வந்து கொஞ்சம் பாட்டுலாம் பாடி கொடுத்துட்டு போங்கன்னு இருக்காரு. அந்த மாதிரி ஒரு ஃபன்னான நிறைய விஷயங்கள்லாம் அதுல வரப்போகுதுங்க. தொடர்ந்து இந்த சேனலை ஆதரவு தெரிவிங்க. ரொம்ப கஷ்டப்பட்டு இந்த ஒரு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபரை வந்து சேர்த்திருக்காரு, வாடிக்கையாளர்களை வந்து அரவணைச்சிருக்காரு. மேலும் இது பத்தாயிரம்ன்றது அப்படியே படிப்படியா கூடும். உங்களாலதான், உங்க அன்பால கூட வைப்பீங்கன்னு நாங்க நம்புறோம்.
தமிழ், நீ ஏதாவது ஒரு வார்த்தை பேசு.
வாங்க தமிழ்.
அண்ணன் சேனல்ல வந்து ஒரு பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வந்திருக்கீங்க, ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அவருக்கு இன்னும் ஆதரவு கொடுங்கன்னு நாங்க வேண்டிக்கிறேன், நான் வேண்டிக்கிறேன்.
திருவள்ளூர் முரசு சேனலுக்கு எல்லாரும் சப்போர்ட் பண்ணுங்க.
திருவள்ளூர் முரசுக்கு எல்லாரும் வாழ்த்து தெரிவிக்கிறேன்.
பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் இந்த திருவள்ளூர் முரசுன்ற பத்திரிகையை துவக்கினேன். அது வந்து தமிழர்களுடைய தான், ஈழத்தமிழர்களுடைய ப பற்றால இந்த பத்திரிகையை துவக்கினேன். அதுக்கப்புறம் தான் படிப்படியாக எல்லா செய்திகளும் போட்டிருந்தேன். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா பதினஞ்சு பதினாறு வருஷமா அந்த பத்திரிகை ரன் பண்ணிங்க. இந்த திருவள்ளூர் முரசு சேனலை எப்போ துவக்கினேன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்னுல தொடக்கினேன். அது வரைக்கும் சிறு சிறு இதுவாக வந்து இப்போ உண்மையிலே ஐயா சேனலுக்கு வந்த பிறகு தான் சார் சேனலுக்கு இந்த ஜில்லா ஐயா மேனாமினிக்கின்றவுடைய அந்த அம்மா எனக்கு கருணை ஒன்றும் மறைந்தாலும் எனக்கு சப்போர்ட் பண்ற நினைவுல ஒரு வீடியோ இரங்கல் செய்தி போட்டிருந்தேன். அது வந்து இரநூத்தி ஐம்பது சப்ஸ்கிரைபர் வந்திருக்கு.
அதனாலதான் பத்தாயிரம் பில் ஆச்சு.
ஆமா, அதான் அதான் ஃபுல்லாச்சு, அதான் உண்மை. இல்லைன்னா இன்னும் வந்து ஒரு வருஷம் கூட இருந்திருக்கலாம், அந்த கொஞ்சம் அப்படியே மொல்ல மொல்ல போயிருக்கும். அதை தாண்டி பார்த்தீங்கன்னா ஒரு லட்சம் தொட போகுது அந்த வியூவர்ஸ் தொட போகுது. அதனால இன்னைக்கு இதை கேக்கு வெட்டி கொண்டாடுறோம்.
திருவள்ளூர் முரசு யூடியூப் சேனலை எல்லாரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுல நல்ல விஷயத்தை எடுத்துங்க, கெட்ட விஷயம்னா திட்டுங்க. இது மாதிரி எல்லாம் போடாரா, ஒரு நல்ல விஷயமா போடுன்னு திட்டுங்க. அது வந்து என்னன்னாக்கா என்ன கூட சரி, பணமாட்ட சேனல்ல கூட இது மாதிரி வீடியோ போடுங்கன்னு சொல்லுங்க. அதுக்காக நான் குறைஞ்சிட போறது இல்லை. இன்னொன்னு, ஆஹ் ப்ரமோஷன்ன்ற பேர்ல வந்து மக்களுக்கு நல்ல பிரயோஜனமான ப்ரமோஷனை பண்ணுங்க. மற்ற யூடியூப் சேனலுக்கும் சொல்றோம், நம்ம போடுறதும் ஆஹ் மக்களுக்கு பயனுள்ள ஒரு ப்ரமோஷன் தான் பண்ணுவோம். அதே மாதிரி இவர் ஏதாவது ப்ரமோஷன் பண்ணுறதா இருந்தாலும் மக்களுக்கு நல்ல இதா இருந்தா ஏத்துக்குங்க. இது தப்புனாக்கா சொல்லுங்க, திருத்திக்குவாங்க. ஓகேங்களா? நன்றி.
கண்டிப்பா கண்டிப்பா
இப்ப இப்ப இவர் சொன்னது அதுதான். இப்ப இவரா இருந்தாலும் சரி, அல்லது நானா இருந்தாலும் சரி, அல்லது மற்ற யூடியூபர்ஸோ ஒரே ஒரு விஷயம் தான், நமக்கு பணம் தேவை, நம்ம இவ்வளவு சப்ஸ்கிரைபர் சேர்த்து வச்சிருக்கோம், இவ்வளவு பேர் நம்மளை ஃபாலோ பண்றாங்கன்னு நம்ம தேடி வரும். வரும்போது நம்ம பக்கம் ஒரு நியாயம் நீதி எல்லாம் கொஞ்சம் மனசாட்சியோட பாருங்க. இது நமக்கு பணம் வந்துடும், ஆனா யாரோ ஏமாற போறதுக்கு நம்ம காரணமா இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, தேவையில்லை. ஏன்னா அது உங்களை பாதிக்கிறதோ இல்லையோ, உங்கள் சந்ததியை சத்தியமாக பாதிக்கும்ன்றதை மனசுல வச்சுக்கிட்டு இது வரைக்கும் நீங்க பணம் மட்டையில பாத்தீங்கன்னா ஒரு பொருள் எங்களுக்கு அமிச்சு இதை போடுங்கன்னா அந்த பொருள் உண்மைதானா அப்படின்லாம் கூட நாங்க அனலைஸ் பண்ணிட்டு ஒரு இடத்துக்குன்னா எங்க எங்க போயிட்டு வரதே அவ்வளவு டைம் ஆகும். ஒரு நாள் எங்க ஷூட்டிங்கை விட்டுட்டு அது அவங்க சொன்னது உண்மையா, அந்த ரியல் எஸ்டேட் அங்க இருக்கா இல்லையா அப்படிலாம் பல விஷயங்களை அனலைஸ் பண்ணி தான் போடுறோம். அது மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு சின்ன அட்வைஸா எடுத்துக்கிட்டீங்கனாலும் சரி, அல்லது எங்க கருத்தா எடுத்துக்கிட்டாலும் சரி, ஒரு ப்ரமோஷன் பண்றீங்கன்னா அது உண்மையான்னு பார்த்துட்டு போடுங்க. ஏன்னா நம்மள மாதிரி ஏழை எளிய மக்களை ஏமாத்துறது நம்ம வேலை கிடையாது, ஏமாற வைக்கிறது நம்ம வேலை கிடையாது. ஏமாற வச்சுட்டு அவன் சம்பாரிச்சு போவான், இவன் ஏமாறுவான், நடுவுல அந்த பாவத்துக்கு சம்பளத்தை நம்ம தான் அனுபவிப்போம். தயவு செஞ்சு அந்த காரியத்தை பண்ணாதீங்க. அண்மையில வைரலா இது மாதிரி ஒரு விஷயம் ஓடிட்டு இருக்காது, என்னன்னு கூட உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். அதனால ப்ரமோஷன் தயவு செஞ்சு யாரா இருந்தாலும் நேர்மையான நல்ல விஷயத்துக்கு பண்ணுங்க. ரொம்ப சந்தோஷம். ஓகே, கேக் கட் பண்ணலாம், மெல்ட் ஆயிட்டு இருக்கு.
ஓ, திருவள்ளூர் முரசு,
ஆவீங்க.
திருவள்ளூர் முரசு.
திருவள்ளூர் முரசு முரசு திருவள்ளூர்
Congratulations.
சார், சார் வாங்க
தலைவரா துண்டோட வந்துட்டேன். ஐயா வாங்க வாங்க.
சார், வாங்க பக்கத்துல வாங்க சார்.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
உங்களுக்கு
திருவள்ளூர் முரசுக்கு.
அண்ணா அண்ணா, இந்த சாக்லேட் எனக்கு இந்தாங்க, நானே எடுத்து வச்சிருக்கேன்.
நானும் உங்களுக்கு இது கொடுங்க சார்.
இந்த சாக்லேட் உனக்கு எப்படி பண்ணி வச்சேன்
சார்
இந்தாண்ணே. விஜயா சாக்லேட் பாதி நான் வாங்கிட்டேன்.
இந்தா ஐயா வாழ்த்துக்கள். பத்து ஒரு
ஓகே மச்சான், ஓகே மச்சான், ஓகே மச்சான்.
வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள்.
சரி வாங்க வாங்க தம்பி வாங்க.